இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டோம், பெண்களா எழுந்துட்டோம், ஆரம்பிச்சிட்டோம். ஜல்லிக்கட்டு போல நம்ம கடற்கரையில உட்கார்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஜல்லிக்கட்டு தான் நடத்தணும். இப்ப நம்ம அதுல போய் நம்ம கேண்டில் வச்சு இந்த டாக்டர்ஸுக்கு கண்டிப்பா நம்ம எல்லா பெண்கள் அமைப்பும் சேர்ந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இதுக்கு ஒரு கமிட்டி அமைக்கணும். எல்லா பெண்கள் அமைப்பும் அதுல இன்வால்வ் ஆகி கண்டிப்பா கோட்டை நோக்கி நம்ம இப்ப வந்து டெல்லியிலயும் ஒரு ரேலி எடுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம வந்து டெல்லியில இருக்கோம், நாங்க வந்து டெல்லியிலயும் இருக்கோம், எல்லா இடத்துலயுமே இருக்கோம். அதாவது திருச்சி, மதுரை, சேலம், திருநெல்வேலி, விருதுநகர், தூத்துக்குடி, பாட்னா, கேரளா, இந்த மாதிரி நம்ம வந்து டெல்லியில எல்லாம் நிறைய பரவா இருக்கோம் பெண்களுக்காக. இப்ப நம்ம சிஸ்டர் பேசுனாங்க, 88ல அவங்க வந்து செவிலியருக்காக நிறைய அவங்கள வந்து நான் வந்து ஒரு பெண்ணுன்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு டாக்டர் ஆண். அந்த டாக்டர் ஆண்ல ஒரு விசித்திரமான பெண் டாக்டர், அவங்க நர்ஸாவே இருக்கிறாங்க. அதுதான் வருத்தம். அதுல எவ்வளவு வேலை பார்த்து குண்டு வயசு கூட வச்சு குத்துவாங்க யாராவது கிட்ட வந்தா, அந்த மாதிரிதான். அதனால அவங்க வந்து செவிலியர் பிரச்சனை எடுத்தாங்க, ரேலி, கமிட்டி, பல பிரச்சனையை கொண்டு ஈடுபாடோட இன்னைக்கும் ரிட்டையர் ஆகியும் அவங்க அந்த யூனியன்ல ஒரு தலைவியா இருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சும்மா கிடையாது. பெண்கள் போராட்ட குழு டெல்லியில இருந்து வந்து இங்க பொது விசாரணை இதெல்லாம் அவங்களுக்கு பெண்ணுரிமைக்கும் பெண்கள் போராட்ட குழுவும் செஞ்சோம். இப்ப வந்து ஒரு டாக்டர் விஷயத்த முக்கியமா பேசிட்டு, ஏன்னா டைம் இல்லை, எல்லாரும் பேசணும் சொன்னாங்க சத்யபிரியா. ஆனா நாம வந்து முக்கியமா டாக்டர் விஷயத்த வந்து நான் இன்னைக்கு வந்து இப்ப எனக்கு 60 வயசு, நான் படிக்கல. ஆனா எங்க வீட்டுல எல்லாரும் நிறைய படிச்சிருக்காங்க, நர்ஸ் வேலை செய்யறாங்க, டீச்சர் வேலை செய்யறாங்க, பிளஸ் நம்பர் பாக்குறாங்க, எல்லாம் எங்க வீட்டுல கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான், என்னை தவிர வச்சு. நான் தான் படிக்கல. ஆனா எனக்கு எங்க வீட்டுல கொடுக்குற ஒரு ஒரு இதுவும் சொல்ல, சின்ன வயசுல என்ன ஒரு டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு சூசைட் பண்ணிக்கிச்சு அந்த பொண்ணு. குழந்தை மருந்து சாப்பிட்டா மயில் தூக்கம், அவ யாரும் இல்லை, என் சித்தப்பா பொண்ணுதான். அவளை கொண்டு போய் டாக்டர் கிட்ட போட்டா போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது அந்த டாக்டர் இன்ட்ரெஸ்டா பேசினா இருப்பாரு. This is very smart lady, so beautiful child, I will sleep. அவ கூட நான் படுக்கணும், செத்த பணத்து கூட, செத்த பணத்து கூட அந்த டாக்டர் படிக்கணும் படுக்கணும்னு நினைக்கிறார். ஏன்னா அந்த வயசுல வந்து நான் சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க, இந்த மார்பெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு நல்லா இருக்குமா, வயசானவங்களுக்கு நல்லா இருக்காதான். அந்த மாதிரி அந்த டாக்டர் ரசித்து அந்த குழந்தையோட மார்பை பார்க்கும்போது எவ்வளவு அப்ப அந்த குழந்தைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தூக்கிட்டு வரோம். அந்த ஆள் ஏறி இந்த இடத்துல உட்காந்துக்கிறாரு. உட்காந்துன்னு அவ்வளவு ரெண்டு டெஸ்ட் பண்றாரு. அவ்வளோ வந்து அப்படியே அந்த சாவுல அவர் கற்பழிக்கிறாரு. இவரெல்லாம் ஒரு டாக்டர், இவரெல்லாம் ஒரு மனுஷன். எனக்கு விவரம் தெரியாதுல்ல, ஆனா நான் மட்டும் கல்லை எடுத்துட்டேன். கல்லை எடுத்துட்டு நைஸா பேக் சைட்ல இருந்து அடிச்சுட்டு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டேன். அவர் அப்படியே ரத்தம் ஊத்திச்சு. நான் அவர் கண்ணில் அம்படவே இல்லை. அவர் டாக்டர் இளையகுமார் பேரு, ஜிஎஸ்டி ஹாஸ்பிட்டல்ல பெரிய டாக்டர். அவர் இப்ப இல்ல, இறந்துட்டார் மஞ்சக்காமல். ஆனா அந்த வயசுல நாங்க இந்த கொடுமையை பார்த்தோம். இன்னைக்கு எவ்வளவு நாளா இந்த கொடுமை நடந்திருக்கும், இந்த டாக்டர்ஸுங்க பண்ற கொடுமை. எல்லா டாக்டர்ஸும் நம்ம குறை சொல்ல, எல்லாரும் சில பேர் கடவுளா இருந்து பேஷண்ட்டை காப்பாத்துறாங்க, உயிர் போனவங்களை கொண்டு வர்றாங்க. ஆனா சில பேய், என்ன சொல்றது, பேய் அத மாதிரி கூட்டி இன்னைக்கு ஆடுறாங்க. அதே மாதிரி நம்ம டாக்டர்ஸ் வந்து கண்டிப்பா இது நிறைய நீங்க வந்து நம்ம கெப்ரல் உட்காந்துருக்காங்க, எங்க டாக்டர் சொல்லியிருக்காரு, அவரு டெல்லி இதுல இருக்காரு. அவருக்கு நடந்த கொடுமையை நீங்க பார்க்கணும். அதெல்லாம் இருக்கு. நாங்க கேன்ல எல்லாம் வச்சோம் கடற்கரையில. இத மாதிரி நிறைய கொடுமைகள் டாக்டர்ஸுங்க, நர்ஸுங்க, கூட வார்டு பாய செய்யறவங்க, வார்டு நர்ஸு, இதெல்லாம் நிறைய பாதிச்சு சொல்ல முடியாது. ஏன்னா வேலை வேணும், ரெண்டாவது வெளியே சொன்னா அசிங்கம், வெளியே சொன்னா வெக்கம். இது எல்லா இடத்துலயும் இந்த கொடுமை இருக்குதுங்க. அட்லீஸ்ட் காவல்துறையில கூட இருக்குதுங்க. காவல்துறையில இருந்து எனக்கு ஒரு கேஸ் வந்ததுங்க பெண்ணுரிமை இயக்கத்துக்கு. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. காவல்துறையில கூட கொடுமை தான், ஆனா அவங்களால வெளியே சொல்ல முடியாது. அது மாதிரி பஸ்லயும் கொடுமை தான். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீபெரும்புத்தூர் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, அந்த இடத்துல நடந்த கொடுமையை பாத்தீங்களா? பெரிய கம்பெனி, அந்த பாக என்ன பேரு, அது பேரு, அதுல போய் நான் போனேன். அந்த மீட்டிங் நானும் அருணும் போனோம். போனப்ப நிறைய பெண்கள், ஒரு நாளைக்கு ஒரு பெண் சாவு, யாரும் வெளியே வரல, சொல்லல. ஆனா பெரிய போராட்டம் பண்ணி இழுத்து மூடினாங்க அந்த கம்பெனியை. இழுத்து மூடின பிறகு நாங்க போனோம் ஸ்பாட்டுக்கு. கலெக்டர் வெளியே வா, கலெக்டர் உடந்த, போலீஸ் உடந்த, அந்த ஏரியா மினிஸ்டர் உடந்த, அந்த ஏரியா கவுன்சிலர் உடந்த, இவ்வளவு பேர் உடந்த அந்த அந்த கம்பெனிக்கு. ஏன்னா பணம் கரப்ஷன் போகுது, அதனால அவங்களால வெளியே சொல்ல முடியாத இருக்கும்போது நான் போனேன். இழுத்து மூடு. அதுக்கு நம்ம காங்கிரஸ்ல இப்ப இருக்காரு பேரு செல்வ பிரதீப், அவரு எனக்கு மோதல் சண்டை வந்தது. இழுத்து மூடு கம்பெனியை இழுத்து மூடணும். இப்ப வந்து அவங்களுக்கு பெரிய ஹாஸ்டல் வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு. அந்த கலெக்டர் வந்து வேலையை விட்டு தூக்கி அவங்க மேல கேஸ் போட்டோம். ஏன் இதெல்லாம் இன்னைக்கு பெண்களா பிறந்துட்டா கிள்ளுக்கீரை. ஆனா பெண்களை ஒரு காலத்துல என்ன சொல்லுவாங்க, காமாட்சி விளக்குல தண்ணி கண்ணுல தண்ணி வந்தா அது காமாட்சி விளக்குல தண்ணி வந்த மாதிரி பெண்கள் கண்ணுலன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எல்லா கண்ணுலயும் தண்ணி வர மாதிரி இன்னைக்கு பண்றாங்க. இதுலயே ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க வந்து 80 3 84, 84 நல்லாதான் இருந்தாங்க. 84 முடிச்சுட்டு 85ல ரகுபதி அவர் வந்து வீட்டு வேலை பணியாளர், பெண்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவாரு. வீட்டுக்கு எல்லாமே பெரிய பெரிய படிப்பு அவங்க வீட்டுல இப்ப பாத்தீங்கன்னா பெரிய பெரிய படிப்புல இருக்காங்க. ஆனா கொடுமையிலையும் ஊர்பட்ட பணத்தையும் கண்ணீர் சென்ற பணத்தையும் அவங்க பிள்ளைங்க எல்லாம் வளர்றாங்க. அவங்க வந்து என்னன்னா எல்லா பெண்களையும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புவார், டெல்லிக்கு அனுப்புவார், பெரிய பெரிய அரசியல்வாதிக்கு தான் அனுப்புவார், பெரிய பெரிய மினிஸ்டருக்கு தான் அனுப்புவார், சினிமா ஆக்டருக்கு அனுப்புவார், எல்லாருக்கும் அனுப்புவார். அதே நான் பேரே சொல்லல, அவங்களும் இன்னும் இருக்காங்க. ஆனா அந்த அம்மா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கும் நாங்க வேலைக்கு ஆள் அனுப்புவோம், அனுப்புவாங்க. அதுல என்ன பண்ணாங்கன்னா அந்த ஆளு நைட்டுக்கு போடுவாங்க, இன்னைக்கு சேலரி போடுவாங்க. அவங்க போன் பண்ணி சொல்லுவாங்க, சார் நீங்க அனுப்பிச்சீங்களா ஒர்க்கர், அவங்களுக்கு சேலரி போடுங்க. Wait wait don't go, I will come tomorrow மார்னிங்னா. போன உடனே டுமாரோ மார்னிங் போனோன்னு ஏர்போர்ட் போவான். இந்த ஏர்போர்ட் செலவு அந்த அவங்க கொடுக்கணும். போனோடனே இந்த பணத்தை, நீ வேலை செஞ்ச பணம் உனக்கு இல்ல, நான் தான் அனுப்பிச்சேன்னு வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு அந்த அம்மாவை பலாத்காரம் பண்ணி அடிச்சு கடிச்சு ரொம்ப ரொம்ப சித்திரவதை எல்லாம் பண்ணி அவங்க வந்து விட்டுட்டு போவோம். அதுக்கப்புறம் இதே மாதிரி நடந்தது. அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணோம், பெண்ணுரிமை இயக்கத்துல அந்த கேஸை எடுத்து 24 பெண்களுடைய மாண்பு போயிடுச்சு. அவங்கள எல்லாரும் நாங்க கேஸ் போட்டு நாங்க எல்லாம் அவங்கள கொண்டு வந்து ஸ்பாட்ல விட்டு அந்த ஆளை நிரூபிச்சு விட்டோம். அந்த ஆள் கோர்ட்ல ஆக்ஷன் பண்ணுவான். இந்த இப்படி கை கால் விழுந்தவனு, ஐயோ சார் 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 கோர்ட் என்ன அட்வொகேட்டு சார் கோர்ட்டு தள்ளி வை சார், பணத்தை வாங்கிட்டு நீங்க தள்ளுறீங்க பெண்கள்லாம் சொல்லுவாங்க. வீட்டு வேலை பெண்கள், வீட்டு வேலை பெண்கள் நடக்கிற அநியாயம் நம்ம டாக்டருங்க இதுவும் இருக்கு, வீட்டு வேலையிலயும் இருக்கு, ஒரு ஒரு பங்களாலையும் இருக்கு இந்த கொடுமை, ஒவ்வொரு வீட்லயும் இருக்குது. பிடிக்கலன்னா கண்டிப்பா அவங்க இழந்தன்னா உடனடியே என்ன பண்ணிடுறாங்க, அது மேல திருட்டுப்பட்டு கண்ணி அமைச்சிடுறாங்க. அதுதான் நம்ம பானுபிரியா, சினிமா ஆக்டர் பானுபிரியா, ஒரு பொண்ணு பேரு அங்கே, அந்த பொண்ணு கேஸ நாங்க எடுத்து பானுபிரியா அப்படித்தான் கொடுமை ஹவுஸ் நடத்துறது அவங்க அண்ணன் உடனடியே கை காலை அமுக்கணும் எல்லாம் செய்யணும். கேட்டா அதை அம்மா வர வச்சு இந்த மாதிரி சொன்னேன்னு சொன்னோன்னு திருட்டு பட்டம் கட்டி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த கேஸ் இதே டி நகர் போலீஸ் ஸ்டேஷன் நான் தான் போய் கையெழுத்து போட்டு அந்த அம்மா இது பண்ணி இன்னைக்கு அவ படிச்சு இன்னைக்கு அட்வொகேட்டா இருக்கா. ஏன்னா நம்ம சொல்றோம் இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாத வெட்கப்படுறதுனால தான் இவன் வளர்றான். இவன் அப்பவே சிஸ்டர் சொன்ன மாதிரி தொடப்பு கட்டில அடிச்சோம்னா அப்பவே சாமியை கட்டி ஊத்துனா அந்த காய்ச்சல் வருவான். அப்ப ஓஹோ எல்லாரும் நம்மளுக்கு செய்யறாங்க. நம்ம என்ன பண்றோம், நம்ம மாண்பை காப்பாத்தணும். நம்ம சொன்னா வெளியே அசிங்கமா நினைப்பாங்க, நம்மள கல்யாணம் பண்ண போறோம் இல்ல இப்படியெல்லாம்ன்றனால தான் இது வளர்ந்துன்னு வருது. அதனால நிறைய டைம் இல்ல, நிறைய விஷயங்கள் இருக்குது கண்டிப்பா. ஏன்னா நாங்க வந்து 43 வருஷமா கேஸ் எடுக்கிறோம். அதுல எவ்வளவு கேஸ் வந்திருக்குன்னு பாருங்க, எவ்வளவு அநியாயம் நடந்திருக்கும், எவ்வளவு பேரை சேர்த்து வச்சிருப்போம், எவ்வளவு பேரை இது பண்ணிருப்போம்னு பாருங்க. அதனால எங்களை இன்னும் முக்கியமா நேற்று அவங்க நம்ம சத்யா கூட வந்து சொன்னனால கண்டிப்பா நாங்க வந்துட்டோம். இதுக்கு உண்டான நீங்க கமிட்டி அமைச்சீங்கன்னா அந்த கமிட்டியில பெண்ணுரிமைக்கு ஒரு அங்கீகாரமா இருப்போம். கண்டிப்பா நம்ம வெற்றி பெறுவோம். நம்ம எல்லா பெண்களும் டாக்டர்ஸை முடி அடிச்சு வெளியே சட்டியோட கிச்சு வெளியே பொறுத்து நம்ம வந்து முடிவு பண்ணோம். பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.